திருங்கி மாதவா தாதவா கீதவா தமிழ் பாடுவாக்கு முதலே தரணிதனின் மயில் மீதில் விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. ஆறாறு எங்க வலை மாற்றுவது ஆறுமுக கடவுள் என்று அவனி முதல் அன்பத்தி ஆறு முக தேசமும் அழியாதவாறும் உண்டோ. ஈராறு கையனே இரு மூன்று அடியனே இனிய கனிவாயழகனே எட்டோட்டறுபத்து நாலனே தோழனே ஏகன்ன போகமானே. ஆறாறு மேனிகரு முவனுகரு கருசான கிளையானே ஆறுமுகனே அத்தரி புற்றனே சித்தப்பர சித்தனே கந்தப்பனாதிவேதே.
மாமா எது மாமா? ஆ, அதை தாண்டி ஒரு பஸ் ஸ்டாப் வரும்.
ஆறாறு மையனே நுய்யனே ஐயனே சரி சரி வர வேணுமே.
ஆ, அதை தாண்டி ஒரு பஸ் ஸ்டாப் வரும், ஆப்போசிட்டில்.
தரணிதரின் மயில் மீது விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. ஆறாறு இருக்கினும் எங்க வலை மாற்றுவது ஆறுமுக கடவுள் என்று அவனி முதல் அன்பத்தி ஆறுமுக தேசமும் அழியாதவாறும் உண்டோ.
ஆ.
ஈராறு கையனே இரு மூன்று அடியனே இனிய கனிவாய் அழகனே எட்டோட்டறுபத்து நாளனே தோழனே ஏகன்ன போகமானே. ஆறாறு மேனிகரு மூணுகரு கடல்சான கிளையான ஆறுமுகனே அத்தரி உற்றனே சித்தப்பர சித்தனே கந்தப்பனாதிவேலி. ஆறாறு மையனே நொய்யனே ஐயனே சரி சரி வர வேணுமே. தரணிதனின் மயில் மீது விளையாடி வருகின்ற சண்முக குமரகுருவே. முந்தி முதலாகவே தாரகனை கொன்றவா மூர்த்தியே கார்த்திகேயா முன் செய்த வினையினால் வறுமை எது வாடுதே மேனி எது வாடுதையா. கந்தனை காணாமல் கடைந்த தயிர் போலவே கலங்கி நான் நிற்கு வேலை காலனை உதைத்தவன் குழந்தை வடிவேலவன் காட்சி அளிக்க வருவாய். உந்தனல் மேனியா சுந்தர மூர்த்திக்கு வேடருவமான தேவா வெந்நீர் அணிந்துமே உத்ராட்ச மாலையோடு வேலுடனே நின்ற முருகா. வேதாந்த தம்பிரான் கடம்ப வனம் விட்டு நீ வந்துடுங்கந்த வேலே வெள்ளி மலைவேல் முருக வனிதி திரட்சி பவேலாயுத கடவுளே. நீ நிகர் கன்றுடன் அவள் பொறி கடலையும் தேன்பாடு முக்கணிகளும் சீரான கொடி முந்திரி ஆரஞ்சி கனிகளும் திராட்சையும் இளநீருடன் இனியான எலும்பிட்ட மாதுள விளாங்கனி இன்பரச கொழுஞ்சி பழமும் ஈரமுல்லை மல்லிகை செண்பகம் சாமந்தி எவரஜ பன்னீருடன் மாநிலம் துதிக்கவே உலகு ஜவ்வாதுடன் மருவும் மருட்கொழுந்தும் அபிஷேகம் செய்யவே தீபதூபங்களுடன் மனமயிலவே போற்றுவேன். இனிய வடிவேலனே கலிகாலனோடவே வந்திடுங்கந்த வேலே வெள்ளி மலைவேல் முருகவனை தீர்த்து ரட்சிப்ப வேலாயுத கடவுளே.
சோலையில் வேல்விழியான் வள்ளி பங்காளனே துள்ளி மயிலேறு முருகா. துஷ்டரிடம் சிக்கினால் தவிர்த்திடும் வேளையில் துணை புரியவாறு முருகா. அலைகடல் சூழ்புவனம் அங்கினிக்கு செய்து வரும் அதனொடியில் வந்த முருகா. ஐயன் பிடாரியொடு கும்ப வளையாவரையும் அடக்கி வசமாளும் முருகா. கலந்துளங்கி வர மேல முகவாசவா நீலமயிலேறு முருகா. ஔவையார் கருள் உரிய கோவைகள் மேய்த்து நீ நாவல் மரமேறு முருகா. வாழை மகன் சீலனே தணிகாசலம் விட்டு நீ வந்துடுங்க அந்த வேலை. வெள்ளி மலைவேல் முருகா உனக்கு திரட்சிப்பை வேலாயுத கடவுளே. வாழ் பொங்க பொங்க வேல் வேல் என்ற நாதத்தில் பதியேது தாகமேது. பகவானும் சன்னதியில் அகலாத வினியேது படையாத ஞானமேது. வாழ் பொங்கு சந்தமில் நான் உனை பாடி நீ தள்ளி நிற்றலாகாது. தங்கரதம் ஏறி வரும் எங்கள் குல தெய்வமே தண்டபாணி கடவுளே. இழை தொட்ட சிறுவில்லை ஏறி வரும் தேர் தொட்டு இழுக்காத கையும் கையா. இலகு திருவாவினன் கொடிபழனி மலையிலே ஏறாத மையுமையா. தடை முற்றும் போக்குவாய் செயல் வெற்றியாக்குவாய் தடை செய்குவாய் என்னையா. தங்கரதம் ஏறி வரும் எங்கள் குல தெய்வமே தண்டபாணி கடவுளே. மாதாவின் கரமாதல் தண்டித்த செய்யுமே மருகவே வந்து நிற்கும். மரக்கணம் தாங்கியே காகம் பறந்தாலும் மீளவும் வந்து சேரும். பாதமலர் மெய்யனே பல துறைகள் சென்றாலும் கரையேற வழி இல்லையே. கந்தா கடம்பனே சொந்தமாய் என்றனை கருணையுடன் ஆள வருவாய். சதமென்று உன்னை நான் நம்பினேன் அப்பனே சஞ்சலம் தீர்க்க வருவாய். சம்பந்தராய் வந்து வாதுகள் புரிந்துமே சமணரை தொலைத்த தேவா. வேதங்கள் போற்றிடும் கல்வி கழகமே வந்திடும் கந்த வேலே. வெள்ளிமலை வேல் முருக அவனை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சித்திர கோபுரமும் தக்க கலசங்களும் மேடையும் கோட்டையும் மாடக்கூடங்களும் தென்பழனி மலை மீதினில் மலர்கள் முத்தி வயிறு வைத்த குமரேச நேரத்த மணி தீபாவளியே. செல்வ குருநாதனே சுவாமி மலை சண்முகா சிவலாய முன்னின்ற முருகா. மந்திரம் செய்கிறேன் நல்வரம் அளிக்கவே தோகமயில் மீதில் வருவாய். தொண்டர்கள் வினை தீர்க்க சோலைமலை நாயகா தென்றலிடுவே சண்முகா. வெற்றி வேலாயுதா ராணிமலை விட்டு நீ வந்துடுங்க அந்த வேலே. வெள்ளிமலை வேல் முருகா உனை தீர்த்து ரட்சிப்ப வேலாயுத கடவுளே. மாதாவின் கரமாதல் தண்டித்த செய்யுமே மருகவே வந்து நிற்கும். மரக்கணம் தங்கியே காகம் பறந்தாலும் மீளமும் வந்து சேரும். தமிழ மெய்யனே பல துறைகள் சென்றாலும் கரையேற வழி இல்லையே. கந்தாகடம்பனே சொந்தமாய் வந்து நீ கருணையுடன் ஆள வருவாய். என்று உன்னை நான் நம்பினேன் அப்பனே சஞ்சலம் தீர்க்க வருவாய். சம்பந்தராய் வந்து வாதுகள் புரிந்துமே சமணரை அழைத்த தேவா. வேதங்கள் போற்றிடும் கல்வி கழகமே வந்திடும் கந்த வேலே. வெள்ளி மலர் முருக விடுவித்து ரட்சிப்ப வேலாயுத கடவுளே. காதலரம் விட்டவன் காவிதொடலாம் தொட்ட காவியை விடுதல் குற்றம். கட்டழகு மாடவரை தொட்டனையும் நீ காவி கட்டியது என்ன திட்டம்? அதனையில் இருவேரங்களின் நாயகன் தான் என்பதோ விளக்கம். உங்கரதம் ஏறி வரும் எங்கள் குல தெய்வமே.